சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
இது வரைக்கும் நீ செஞ்ச செய்ய போற எல்லா காரியத்துக்கும் பதில் சொல்லி தாண்டி ஆகணும். இந்த புடவையில கரப்பட்டது பெருசில்ல. இனிமே உன் வாழ்க்கையில நீ மாத்த முடியாத, நீ மறக்க முடியாத கரையெல்லாம் படப்போகுது. வரட்டா?
ராமையா, ராமையா, ராமையா,
என்னம்மா,
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன உண்மை?
நேத்து வரைக்கும் பிச்சைக்காரியா இருந்த காஞ்சனா இன்னைக்கு கார் வாங்குற அளவுக்கு எப்படி வளர்ந்துட்டா? அவளுக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைச்சது? ஏதாவது புதையல் கிடைச்சதா?
என்னம்மா சொல்ற? காஞ்சனா கார் வாங்கியிருக்காளா? கேட்கவே சந்தோஷமா இருக்கே. அவன் நல்ல மனசுக்கு ஆண்டவன்.
அவளுக்கு நல்ல மனசா? அவ புது கார் வாங்கின திமிர்ல என் மேல சேர வாரி அடிச்சிட்டா. அவளுக்கு ஏதி அவ்வளவு பணம்னா அவளுக்கு நல்ல மனசுங்கிற?
அது இல்லை, அவ வந்து
என் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்றியா?
அது இல்லைம்மா, எப்பவுமே நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அப்ப சொல்லு, எங்க இருந்து அவளுக்கு அவ்வளவு வசதி வந்தது?
நான் உன் கூடவே இருக்கேன், எனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு தெரியும், உண்மைய சொல்லு.
உனக்கு காஞ்சனாவை பிடிக்காதுங்கிறதுக்காக உலகத்துல யாருக்குமே காஞ்சனாவை பிடிக்காதுன்னு அர்த்தமா? யாரோ நல்ல மனசு படிச்சவன் உதவி பண்ணியிருக்கலாம்.
நீதான் அந்த நல்ல மனுஷனா? எனக்கு தெரியாம மறைமுகமா நீ அவளுக்கு உதவி செஞ்சிருக்க.
எனக்கு ஏதுமா வசதி? அப்படியே நான் உதவி செஞ்சா கூட உனக்கு தெரியாம நான் செய்ய முடியுமா?
அப்ப சொல்லு, அவ எப்படி கார் வாங்கினா?
நான் சொல்றேன்.
நீ கண்டுபிடிச்சிட்டியா மணி? அவ எப்படி கார் வாங்கினா?
ம், சவுத் மெட்ராஸ் பெனிஃபிட் ஃபண்ட்ல மூணு கோடி லோன் வாங்கியிருக்கா.
மூணு கோடி ரூபாவா? அவ்வளோ பணம் எதுக்கு வாங்கினா? எப்படி வாங்கினா?
ம், அந்த பணத்துல தான் கார் ஒன்னு வாங்கியிருக்கா, கம்பெனி ஒன்னு ஆரம்பிக்க போறா.
கம்பெனி ஆரம்பிக்க போறாளா?
ம், காஞ்சனா பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ்.
மா, எப்படி இருக்கேனே அண்ணே? உன்னதான் கேக்குறேன். இங்க பாருண்ணே, உன்னதானே பார்க்க வந்திருக்கேன். ஐயே, என்ன பெரிய கோவம் அண்ணே, ப்ளீஸ்ண்ணே. என்னண்ணே கஷ்டமா இருக்குண்ணே, பேசுண்ணே.
என்னம்மா, உன் அண்ணன் என்ன சொல்றான்?
இன்னும் கோவம் குறையல, ஆனாலும் உன் புள்ள ரொம்ப அடம் பிடிக்குதுமா.
டேய், ரொம்ப தான் பண்ணிக்காதடா.
அண்ணே, அன்னைக்கு நீங்க எல்லாம் சொன்னதை கேட்காம கவிதா கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் தெருவுல நின்னதுனால தானே நீங்க கோவப்பட்டீங்க. அண்ணே, இப்ப எனக்கு மூணு கோடி ரூபாய் லோன் கிடைச்சிருக்குண்ணே. நான் சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். நான் இழந்த எல்லாத்தையும் சம்பாதிச்சு ஜெயிச்சு அவ மூஞ்சில கரிய பூசணும், அதான் என்னோட ஆசை. இங்க பாரு, நான் உண்மையிலேயே நல்லா இருக்கணும்னு தானே நீ ஆசைப்படுற. அப்படின்னா நீ என் கூட இருக்கணும்னு. நீ என் கூட இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் ஜெயிச்சிருவேன்.
நான் என்ன வரமாட்டேன் நான் சொல்றேன். கஷ்டப்பட்டு உழைச்சு கடைசியில் நடுத்தருவுக்கு வந்துட்டியேங்கிற ஆதங்கத்துல தான் பேசினேன். வேற என்ன உன் மேல கோபம்?
சரிப்பா, இப்பதான் காஞ்சனா கம்பெனி ஆரம்பிக்க போறால, நீ அவ கூட இருந்து எல்லா ஒத்தாசையும் செய்.
நீ என்ன செய்யணும்னு சொல்லு தங்கச்சி. நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்யறேன்.
அது போதும்னு எனக்கு, அது போதும். அது நாம நாம செங்கல்பட்டுல வாங்க போற லேண்டோட பத்திரம்னே. Tamil இல்ல?
ஆ இருக்காரு.
ஆ, உள்ள இருக்காருமா.
Tamil, Tamil சார்
ஆ, இது வரேன் சார்.
உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க Tamil?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா மேடம்?
நல்லா இருக்கேன் Tamil. நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
சொல்லுங்க மேடம்.
இது செங்கல்பட்டுல நாம பாத்திருக்கிற லேண்டோட பத்திரம்.
சரி
நாளைக்கு நீங்களும் அண்ணனும் போய் செங்கல்பட்டுல இருக்கிற லேண்டை பார்த்துட்டு அங்க இருக்கிற ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இந்த லேண்ட்ல எந்த வில்லங்கமும் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நாம வாங்கிடலாம்.
சரிங்க மேடம், கண்டிப்பா பார்த்து சொல்றேன்.
சார், நாளை காலையில முதல் வேலையா ரெண்டு பேரும் செங்கல்பட்டு போறோம். இதுல ஒன்றும் உங்களுக்கு சிரமம் இல்லையே?
எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை மேடத்துக்காக இது கூட செய்யலாம் எப்படி?
Thank you Tamil.
சரி, எல்லாரும் சாப்பிட வாங்க.
இல்லம்மா, அந்த பொண்ணு அங்க தனியா
அவ அங்க தனியா சாப்பிட்டுப்பா, நீ முதல்ல வா.
வா.
வாங்க.
அட எந்திரிச்சு வா, சாப்பிடலாம்.
ஏய் இருடி, நான் படம் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையோ?
படம் பாக்குறீங்களா? நான் படிச்சிட்டு இருக்கிறேன், நீங்க அப்புறம் பாருங்க.
ஆ இரு இரு, இத பாரேன்,
சீ கர்மா, என்னாச்சு மணி உங்களுக்கு?
எவ்வளவு அழகா இருக்கா பாரேன்.
அழகா இருக்காளா? வர வர நீங்க பித்துக்குளி ஆயிட்டீங்க.
தங்கச்சி
அடிப்படி
வாண்ணே, வாங்க Tamil, உட்காருங்க.
வாங்க வாங்க.
நீங்க உட்காருங்க.
மணி, காஃபி.
ஆ காஃபி ரெடி, இதோ ஒரு நிமிஷத்துல வந்துட்டேன்.
ம், அப்புறம் இடம் பாத்தீங்களா?
ம்
நல்லா இருக்கா? வில்லங்க எதுவும் இல்லையே?
சொல்லுங்க.
இடத்த பார்த்தோம், ரொம்ப அருமையான இடம்.
ஆ,
ரோடு மேல ரொம்ப கன்ஜெஸ்டடாகவும் இல்லை, ரொம்ப உள்ள தள்ளியும் இல்லை.
ஓஹோ,
ஃபேக்டரி கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான இடம். முக்கியமா தண்ணி பிரச்சனையே கிடையாது.
ஓ, வெரி குட் வெரி குட்.
ஆமா தங்கச்சி, கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு தண்ணி வசதி ரொம்ப முக்கியம். அதுவும் அந்த இடத்துல போர் போட்டால் பத்து அடியிலேயே தண்ணி வந்துருமா.
ஆஹா,
அப்புறம் என்னம்மா, அந்த இடத்த முடிச்சிட வேண்டியதானே.
இங்க பாருண்ணே, எனக்காக நீ அந்த இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடாது, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
இல்லம்மா, நிஜமாவே அந்த இடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா மேடம், இடத்த தாராளமா வாங்கலாம்.
ஏண்டி, அவர் தான் இடம் திருப்தியா இருக்குன்னு சொல்றாரோ இல்லையோ, அப்படியே மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு இருக்க.
இல்ல மணி, அண்ணன் எனக்காக தான் சொல்லும். அண்ணனுக்கு பிடிச்சிருந்தாதான் அந்த இடத்த வாங்கணும்.
சீக்கிரமா அந்த இடத்த முடிச்சுக்கிறது நல்லது.
ஆ முடிச்சிடலாம் சார். எனக்கு இந்த இடம் வாங்குறதுக்கு லோன் கொடுத்தாருல்ல மிஸ்டர் சிவசங்கரன், அவர்கிட்டயும் அக்கா கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்.
அது ஒன்றும் தப்பு இல்லை மேடம். முடிஞ்சா அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் இடத்த காமிச்சிட்டு வந்துருங்க.
கண்டிப்பா.
எது நடந்தாலும் லேட் ஆகாம செய்யணும், அவ்வளவுதான்.
சரி அக்கா.
காஞ்சனா வா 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 காஞ்சனா வா வா.
பா, சமையல் தூக்குது. என்ன என்ன சமையல்?
முருங்கக்காய் சாம்பார், புதினாவை வதக்கலான்னு ஆஞ்சிட்டு இருந்தா அதுக்குள்ள நீ வந்துட்ட.
ஆஹா, சார் இல்ல?
ஆ இருக்காருமா, நான் கூப்பிடுறேன், நீ முதல்ல உட்காரு, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சார் வந்ததும் உங்ககிட்டயும் சார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னம்மா விஷயம்? வாங்கம்மா காஞ்சனா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிற விஷயம்லாம் எப்படி இருக்கு? லேண்ட் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணியாச்சா?
அந்த விஷயம் சொல்லதான் வந்திருக்கேன்
குட், உட்காருங்க.
சார். இந்த செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு அஞ்சு ஏக்கர்ல லேண்ட் பார்த்திருக்கேன். அங்க ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வசதியும் இருக்கு.
ம்,
நீங்களும் அக்காவும் ஒரு தடவை அந்த இடத்த வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் அந்த இடத்த முடிச்சிருவேன்.
ஃபார்மாலிட்டிஸ்லாம் தேவையில்லைம்மா. நீ எந்த முடிவும் தப்பாக எடுக்க மாட்ட, உனக்கு நல்ல அனுபவம் இருக்கு.
இல்ல சார், நீங்க ஒரு தடவை வந்து பார்த்துட்டீங்கன்னா.
வேண்டாம்மா, நான் பழைய ஆள், வந்தால் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது சொல்லுவேன். எதுக்கு? உனக்கு எது சரின்னு படுதோ அதை முடிச்சிரு. பூமி பூஜைக்கு நான் வந்து கலந்துக்கிறேன்.
ஆமா காஞ்சனா, எதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்க? சட்டுப்பட்டுன்னு அந்த இடத்த முடி. நானும் ஐயாவும் பூமி பூஜைக்கு வரோம்.
<laughs> நீ தயங்காம காரியத்தில் இறங்குமா, நல்லா வருவ.
அதுக்கு இல்ல சார், உங்க ஆசீர்வாதத்தோட அந்த இடத்த முடிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
என் ஆசீர்வாதம் உனக்கு ரிசர்வ்டு, எப்பவும் உண்டு. முதல்ல லேண்டை முடிக்கிற வழியை பாரு.
ஓகே சார், நான் கிளம்புறேன்.
என்னம்மா வந்த உடனே கிளம்பிட்ட?
கொஞ்சம் வேலை இருக்கு.
இருந்து சாப்பிட்டு போமா, அக்கா சமையல் சூப்பரா இருக்கும்.
என்னையா
வாசனையே தெரியுதே. இன்னொரு நாள் ஃப்ரீயா வந்து சாப்பிடுறேன்.
Right,
வரேன் சார். வரேன்க்கா.
வாமா.
all the best.
Thank you sir.
இந்தாடா.
மா,
வா காஞ்சனா,
வாமா வா வா வா. அம்மா, தங்கச்சிக்கு ஒரு டீ போடு.
இரு எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்லம்மா, டீ எல்லாம் வேண்டாம், தண்ணி மட்டும் கொடு.
ம்.
ஏன்?
வேண்டாம்.
ஆமா, நாங்க பார்த்து வந்த இடத்த வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
நீயே நேர்ல போய் பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்ட, அதுக்கு மேல என்னென்ன? அதான் நான் அன்னைக்கே ஓகே சொல்லிட்டேனே. சரி வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சீக்கிரம் வா.
ஏமா, இத அக்காட்டையும் சிவசங்கர் சார்கிட்டையும் சொல்லிட்டியா?
ஆ, ம், பூமி பூஜை போடும்போது சொல்லு, கண்டிப்பா வந்துருவோன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அண்ணே,
ம்
இந்த இந்த செக்ல மூணு லட்சம் ரூபாய் போட்டிருக்கேன்.
சரி.
இதை கொண்டு போய் அந்த இடத்தோட ஓனர்கிட்ட கொடுத்துட்டு இதை டோக்கன் அட்வான்ஸா வச்சுக்கோங்க, மீதி அமௌண்ட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ கொடுத்துடுறேன்னு சொல்லிடுங்க.
ம் ம் சரி சரிம்மா. ஆம் காஞ்சனா, நீ ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்க போற. இந்த நேரத்தில் மாப்பிள்ளை நம்ம ஊர் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆமாம்மா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். உங்க அண்ணன் உன் கூட இருக்கான், அதே போல மாப்பிள்ளையும் உன் கூட இருந்தா உனக்கு ஒரு பக்கபலமா இருக்கும்ல.
பக்கபலமா அவரா? ஐயோ, யார போய் சொல்றீங்க? அவர்தான் தங்கச்சி பெருசுன்னு போயிட்டாரே, அப்புறம் என்ன? சரி, நாமளும் அவரை மாதிரி இருந்துட்டா எப்படி? அப்புறம் அவருக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாம போயிடும். வேணா நீங்க ரெண்டு பேர் போய் கூப்பிடுங்க, வந்தா வரவுல வச்சுப்போம், இல்லைன்னா செலவுல வச்சுப்போம்.
அப்ப நானும் அம்மா உடனே போய்.
டேய், கொஞ்சம் சும்மா இருடா. காஞ்சனா, என்ன இருந்தாலும் அவர் உனக்கு தாலி கட்டின புருஷன். நீ போய் கூப்பிடுறதா முறை.
ம், நான் போய் கூப்பிட்டா கொம்புல ஏறி உட்காந்துக்கு வரேன். சரி, போய் கூப்பிடுறேன்.
எங்கடி வந்த? ஹே நாயே, உன்னதான் கேக்குறேன், எங்க வந்த? புதுசா ஏதோ கம்பெனி ஆரம்பிக்க போறியாமே, அத பத்தி எல்லார்கிட்டயும் தம்பட்ட அடிக்கலான்னு வந்தியா? நீ என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் என்ன அசைக்க முடியாது. லட்சத்துல ஒருத்தர் தான் கவிதாவா இருக்க முடியும். எச்சக்கல நாயெல்லாம் கவிதா ஆக முடியாது.
கொஞ்சம் பழசெல்லாம் யோசிச்சு பாருங்க, எச்சக்கலை நான் யாருங்கிறது புரியும்.
எல்லாம் எனக்கு தெரியும்டி. நீ மூணு கோடி ரூபாய் லோன் வாங்கினியே, அத எங்க வாங்குன, எதுக்கு வாங்குனன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
ஆ, என்ன தெரியும்?
இதுக்கு முன்னாடி நீ இந்த கம்பெனில இருந்தப்ப கம்பெனி பணத்தை சுருட்டி வச்சுக்கிட்டியே, இப்ப பெரிய தியாகி மாதிரி பேசுற.
செருப்ப கழட்டி அடிப்ப ராஸ்கல். நாய் உன்கிட்ட என்ன பேச்சு? நான் பொறுமையா போனா ரொம்ப தான் ஓவரா போற நீ. நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஏய், எங்க நின்னு யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல?
ஏச்சி, இதுவே உனக்கு நான் போட்ட பிச்சடி. பெருசா பேசுற, உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? தள்ளு.
ஏய் நில்லு, விஷயத்த சொல்லாம நான் உள்ள விட மாட்டேன்.
நான் என் புருஷனை பார்க்க வந்தேன்.
ஓ, உன் புருஷனை பார்த்து அவன் கால்ல விழுந்து எனக்கு வாழ்க்கை பிச்சை கொடு, திரும்ப என்னோட வந்து வாழ்னு கெஞ்ச போறியா?
நீ அவரை அடிமையா வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்டி. கூடிய சீக்கிரம் அவரை உன்கிட்ட இருந்து மீட்கிறானா இல்லையான்னு பாரு.
இந்த அம்மா அப்படியே பெரிய சத்தியவான் சாவித்திரி புருஷனை மீட்டுட்டு போக வந்திருக்காங்க.
நான் சத்தியவான் சாவித்திரியோ இல்லையோ, ஆனா நீ எமாங்கிறது எனக்கு தெரியும்.
உன் புருஷன் இங்க இல்ல, வீட்ல இருப்பான். அங்க போய் ஒப்பாரி வை போ.
அடச்சே, இத முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானே. அனாவசியமா உன்கிட்ட பேசி என் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஆமா, இந்த அம்மா பெரிய பில்கேட்ஸ். அப்படியே நிக்க நேரம் இல்லாம டைம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. நாய் கூட தான் நிக்க நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கு.
என்னங்க நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம என்னமோ ரொம்ப அக்கறையா பறவைங்களுக்கு தீனி போடுறதுலயே குறியா இருக்கீங்க.
சொல்லுமா.
அம்மாவும் அண்ணனும் கூட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் போய் பேசிட்டு வரேன்னு வந்தேன். நீங்களும் அண்ணனும் எனக்கு பக்கபலமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சீக்கிரமா ஜெயிச்சிருவேன். தயவு செஞ்சு என் கூட வந்துருங்க ப்ளீஸ்.
உன் பொண்டாட்டி புள்ள வேணும்னா ஒழுங்கா என் கூட இரு. இல்ல அவங்க கூட தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சா அவங்களே இருக்க மாட்டாங்க. காரை விட்டு உன் கைய காலை உடைச்சனே, அப்பவே நான் நினைச்சிருந்தா உன்னை ஒரே தூக்கா தூக்கி இருக்க முடியும். போனா போகட்டும் தான் விட்டு வச்சேன். ஏய், நீ என் கூட இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. உன் குழந்தை உயிரை எடுக்கிறது எனக்கு சர்வசாதாரணம்.
நோ நோ வேணாம்.
என்னங்க என்னாச்சு? என்னாச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க? என்னாச்சு?
இல்ல காஞ்சனா, முடியாது முடியாது காஞ்சனா. என்னால் இனிமே உன்னோட சேர்ந்து வாழ முடியாது.
ஏன்?
எல்லா விஷயத்தையும் என்னால் வெளிப்படையா சொல்ல முடியாது காஞ்சனா. என்னதான் இருந்தாலும் கவிதா எனக்கு தங்கச்சி தானே. நான் கஷ்டத்துல இருந்தப்ப அவ தானே என்னை காப்பாத்தினா. ஏன் நான் சிமெண்ட் கடைக்கு செக்கு கொடுத்த விஷயத்துல நான் ஜெயிலுக்கு போகாம காப்பாத்துனது அவ தானே.
அதுக்காக பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு அவ கூட போயிடுவீங்களா?
கொஞ்சம் பொறுமையா இரு காஞ்சனா. நான் இங்கிருந்து எப்படியா, ஐயோ உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. எங்க பார், என்னால் இப்போதைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில வர முடியாது. நான் அவ கூட தான் இருக்கணும். நான் அப்படி இருந்தா தான் நம்ம எல்லாருக்குமே நல்லது காஞ்சனா. அவ இனிமே வந்து நம்ம குடும்பத்துல யாருக்கும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா. இதுக்கு மேலே என்னால சொல்ல முடியாது காஞ்சனா.
ஓம் காம் விநாயகாய நமஹ. ஓம் காம் விக்னராஜாய நமஹ. ஓம் காம் கௌரீபுத்ராய நமஹ. ஓம் காம் கணானாஹம் த்வா கணபதிகும் அபாமஹே கவிம் கவீனாபமஷ்டமஸ்தமம் ஸ்ரீ செல்வவிக்னேஸ்வர மகாகணபதயே.
நான் கஷ்டத்தில் இருந்தப்ப அவ தானே என்னை காப்பாத்தினா. ஏன் நான் சிமெண்ட் கடைக்கு செக்கு கொடுத்த விஷயத்துல நான் ஜெயிலுக்கு போகாம காப்பாத்துனது அவ தானே?
என்ன தாண்டி நீ போயிடுவியா? ஆ? உன் கனவெல்லாம் நிறைவேறாது. அத உன் புருஷன்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடினியே, அப்பவே உனக்கு புரிஞ்சிருக்க வேண்டாம். அவன் என்ன மீறி வரமாட்டான். நீ அவனை மறந்துரு.
அத சொல்றதுக்கு நீ யாரு?
உன் முன்னாள் புருஷனோட தங்கச்சி. எங்க அண்ணனுக்கும் உனக்கும் தான் ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன?
எதுக்காக நீ என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நீ என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சியே, அவன் என்னை விட்டு போனதும் தலைக்கால் தெரியாம சந்தோஷப்பட்டியே, அவனுக்கு ஒரு பொண்ணையும் கொடுத்து என் முன்னாலேயே அலைய வச்சு என்ன வெறுப்பேத்துனியே, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல மறந்துடுவனா?
என்ன, நான் உன் புருஷனை உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேனா? நல்ல கற்பனை. ஏய், அவன் உன் தொல்லை தாங்க முடியாம உன்னை விட்டு ஓடி போயிட்டான்டி. பெருசா இவ மாதிரி பேசுறா. நான் கூட என் புருஷனை தப்பா நினைச்சிட்டேன். ஆனா நீ அந்த பெரியவரை மிரட்டி வச்சிருக்கிற மாதிரி என் புருஷனைய மிரட்டி வச்சிருக்கேன்னு எனக்கு இப்பதானே புரியுது.
புரிஞ்சுக்கிட்டல்ல? இனிமேலாவது எங்க அண்ணன் கிட்ட வந்து தாலி வேலின்லாம் பேசி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்காத. இனிமே என்னைக்கும் நீ அவனோட வாழ முடியாது.
ஏ, இந்த தெய்வத்தோட முன்னாடி நின்னு சொல்றேன், என் வளர்ச்சியை உன்னால தடுக்க முடியாது. உன்னை மீறி நான் உயர்ந்தே காட்டுவேன்.
என்கிட்டயே சவாலா?
இப்ப சொல்றேன்டி, நான் உன் புருஷனை உன்கிட்ட இருந்து பிரிச்சது உண்மைனா என் புருஷன் எனக்கு கிடைக்கவே மாட்டாரு. ஆனா உன் மேல தப்பு இருந்ததுன்னா நீ கடைசி வரைக்கும் உன் புருஷனோட சேர்ந்து வாழவே முடியாது. அதுக்கு இந்த தெய்வம் தான் சாட்சி.